Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹெல்த் டிப்ஸ் என்னென்னா, சுகர் டக்குன்னு குறையணுமா? இந்த இலையை தவறாமல் டெய்லி சாப்பிடுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம் அனைவரும் விரும்பும் கருவேப்பிலை ஒரு தனித்துவமான சுவையை கொண்டது. உணவில் சேர்க்கப்படும் முக்கிய பொருளாக கருவேப்பிலை உள்ளது. உணவு மட்டுமல்லாது ஆரோக்கியத்திலுமே நன்மை தரும் கருவேப்பிலை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. கருவேப்பிலையின் சில ஆரோக்கிய நன்மைகள் நல்ல செரிமானம், சிறந்த இதய ஆரோக்கியம், ஆரோக்கியமான தோல் மற்றும் முடி ஆகியவை அடங்கும். பீட்டா கரோட்டின், விட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த கருவேப்பிலை பெரும்பாலான நோய்களை, குறிப்பாக டைப் டூ நீரிழிவு மற்றும் இதய நோய்களை தடுக்கும் திறனை கொண்டுள்ளது. கருவேப்பிலையின் அற்புதமான மணம், டேஞ்சரின் போன்ற சுவை பொதுவாக தென்னிந்திய உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. கருவேப்பிலையை தினமும் உட்கொள்வது உயர் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முடியும். கருவேப்பிலை பல ஆக்சினேற்றங்களுடன், குறிப்பாக ஃப்ளேவோனாய்டுகளால் நிரம்பியுள்ளது. இந்த ஃப்ளேவோனாய்டுகள் உடலில் உள்ள மாவுச்சத்தை குளுக்கோஸாக மாற்றுவதை தடுக்கிறது. இதனால் சுகர் குறைய உதவும் இந்த கருவேப்பிலை. கருவேப்பிலை இந்தியாவின் பாரம்பரிய மருத்துவமான ஆயுர்வேதத்திலும் பயன்படுத்தப்படுகிறது. இதய நோய்கள், நோய் தொற்றுக்கள், வீக்கம் போன்ற சுகாதார நிலைமைகளை இது நிர்வகிக்கும் என்று அறியப்பட்டாலும் இது நீரிழிவு நோயையுமே நிர்வகிக்கும் என்று கூறப்படுகிறது. பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த கருவேப்பிலை பெரும்பாலான நோய்களை, குறிப்பாக டைப் டூ சர்க்கரை நோய் மற்றும் இதய நோய்களை தடுக்கும் திறனை கொண்டுள்ளது. எனவே கருவேப்பிலையை நீரிழிவு நோயை நிர்வகிப்பதற்கான ஒரு சிறந்த மூலிகை மருந்தாக மாற்றுவது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைக்க பயன்படுகிறது. கருவேப்பிலை டைப் டூ நீரிழிவு நோயின் மேலாண்மை மேம்படுத்த உதவும். இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸை எவ்வாறு நிலைநிறுத்த உதவுகிறது. நீரிழிவு நோயை திறம்பட நிர்வகிக்க உதவுகிறது. கருவேப்பிலையில் விட்டமின், பீட்டா கரோட்டின், கார்பசோல் ஆல்கலாய்டுகள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. இவை ஃப்ரீ ரேடிக்கல்களின் ஆக்சினேற்ற சேதத்துடன் தொடர்புடைய பல நோய்களை தடுக்கிறது. அவற்றில் டைப் டூ நீரிழிவு பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. கருவேப்பிலையில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. நார்ச்சத்து செரிமானத்தை மெதுவாக்குகிறது. விரைவாக வளர்ச்சிதை மாற்றம் அடையாது. இது உங்கள் இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்கும். கருவேப்பிலை உங்களுடைய இன்சுலின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. உடல் இன்சுலினை சரியாக பயன்படுத்தும் போது இரத்த சர்க்கரை அளவும் சீராகும். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு மாவுச்சத்து முதல் குளுக்கோஸ் முறிவு விகிதத்தை குறைக்கும் கலவைகள் இதில் உள்ளன. கருவேப்பிலை இரத்தத்தில் சேரும் குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்துகிறது. நீங்கள் காலையில் எட்டு முதல் பத்து புதிய கருவேப்பிலைகளை சாப்பிடலாம் அல்லது இலைகளை சாறு செய்து தினமும் காலையில் குடிக்கலாம். கறிகள், அரிசி உணவுகள், சேலட்களில் அவற்றை சேர்த்து அவற்றின் நன்மைகளை அனுபவிக்கவும். கருவேப்பிலையை தொடர்ந்து சாப்பிடுவதற்கு முன்பு மருத்துவரை அணுகுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த இலைகள் மருந்துகளை ஒரே நேரத்தில் உட்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை கணிசமாக குறைக்கலாம். இதனால் மயக்கம் வரக்கூடும். அதனால் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.